வணக்கம். தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையினுடைய மாநில துணைத் தலைவர் உங்கள் முத்துக்குமரனார் பேசுகின்றேன். இன்று பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மதியம் பன்னெண்டு மணி அளவில் ஸ்ரீ ஜெயசக்தி விநாயகர் ஆலயத்தின் முன்பாக துப்புரவு பணியாளர்கள், துப்புரவு மேற்பார்வையாளர்கள், துப்புரவு ஆய்வாளர்கள் அவர்கள் பணியினை பாராட்டி அவர்கள் தீபாவளி நல்வாழ்த்துக்களை கூறி புத்தாடைகள் வழங்கி அவர்களை பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றோம். அந்த வகையிலே இவர் எப்படி சொல்றதுன்னு தெரியல. நம்முடைய மேற்பார்வை அதிகாரி என்று சொல்வதா, இல்ல அ, அன்புக்குரிய நண்பர் என்று சொல்வதா, ஆ, அதை விட நான் சொல்ல விரும்புவது அன்பிற்குரிய சகோதரர். ஏன்னா அவரோட நான் எப்படி இருந்தாலும் ஒரு பத்து வயசு இருந்து வெளியே சொல்லக்கூடாத வயசு இருந்தாலும் சொல்றேன்.
சகோதரர்னா எல்லாம் அடக்கம் அதில்.
ஆ, ஆமா, ஆ, சகோதரர் அவர் உண்மையிலேயே அவரோட பணியை நான் பார்த்திருக்கிறேன்.
சகோதரர்னா அடக்கம் அவ்வளோதான்.
அவரும் சரி, ரொம்ப அருமையா சரி, நம்ம ஜெய்சங்கரா இருந்தாலும் ஐயப்பனா இருந்தாலும் சரி, மற்றவங்களை பூரா அவளை தட்டி கொடுத்து அந்த வேலையை வாங்கி, ஆமா அவரும் சரி, எல்லாருமே சரி, அந்த மாதிரி வா- வேலைகள்லாம் வாங்கி இந்த கடலூர் துறைமுக நகர் மிக சிறப்பா இருப்பதற்கு ஒரு கருவியாக விளங்குகின்றவர் என்னுடைய பாசத்திற்குரிய சகோதரர் முகமது சாதிக் அவர்கள். ஆ, அப்படிப்பட்ட என்னுடைய சகோதரர் நல்ல நீடி ஆயுளோடும் நல்ல ஆரோக்கியத்தோடும் இன்னும் பல ஆண்டுகள் இங்கே பணி செய்து நிறைவேற அன்போடு வாழ்த்தி இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். ஐயா சூட்டி விடுங்க. நன்றி. ஆ, சரி, அடுத்தது.
இந்த மாதிரி.
மாறி.